உலக அளவிய ANGALI TV நேயர்களுக்கு வணக்கம். தென்குடி ஸ்ரீ அங்காளம்மன் சக்தி பீடத்தின் ஸ்ரீ அங்காளி ஸ்ரீ வாகேஸ்வரி மூலமந்திரம் கொடுக்கப்படுகிறது. இதனை ஒவ்வொருவரும் 27, 54, 108 முறை சொல்லி வர ஸ்ரீ அங்காளின் அருளை பெற்று வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நிறைவேறும்.
ஓம் ஸ்ரீம் வசி வசி பாம்பாட்டி ரூபாய அங்காளி சித்தராய நமஹ. ஓம் பேரால் பெருத்த பெருந்தெய்வம் நீ இருக்க வேறோர் தெய்வம் வேலைக்கு உதவுமோ? மாறா மாறி பொழிந்திரவே மதியும் விதியும் நீயாகும். ஆரா துயரம் போக்கிடுவாள் எங்கள் ஆதியான அங்காளியரே. ஓம் ஐம் க்ளீம் சௌ வத வத வாக்வாதனி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் வசி வசி பாம்பாட்டி ரூபாய அங்காளி சித்தராய நமஹ. ஓம் பேரால் பெருத்த பெருந்தெய்வம் நீ இருக்க வேறோர் தெய்வம் வேலைக்கு உதவுமோ? மாறா மாறி பொழிந்திரவே மதியும் விதியும் நீயாகும். ஆரா துயரம் போக்கிடுவாள் எங்கள் ஆதியான அங்காளியரே. ஓம் ஐம் க்ளீம் சௌ வத வத வாக்வாதனி ஸ்வாஹா.
இது போன்ற பயனுள்ள தகவலை பெற நமது அங்காளி டிவினை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.